வணக்கம். சவுக்கு சங்கர் பெண் அதிகாரிகளை, அதாவது காவல்துறை பெண் அதிகாரிகளை அவதூறாக பேசியது தவறு. அதே போல் அருண் ஐபிஎஸ் ஏடிஜிபி அவர்களை பொம்பளை பொறுக்கி என்றும் பொறுக்கி என்றும் பேசியது தவறு. அது யாராக இருந்தாலும் திமுக அரசை தொடர்ந்து எதிர்த்து பேசி வருகிறார். பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. நாங்களும் பேசிதான் வருகிறோம். ஆனா மக்கள் மண்டையில ஏறல, அது வேற விஷயம். சவுக்கு சங்கர் என்ன பேசினாருங்கிறத இப்ப நீங்க இந்த ஆடியோ வீடியோவில் பாருங்க.
இவர் ஒரு ஐஜியா இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
ஆ?
Your position.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
சவுக்கு சங்கர் 100க்கு 80% பொய் தான். உதாரணமா கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி கொலை வழக்கில் கூட 17 வயது ஸ்ரீமதி மாணவி வேறொரு பையனை காதலித்தார், காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணி கொண்டார் என்று அபாட்டமான பொய்யை சொன்னவர். அதே போல் சுவாதி கொலை வழக்கில் ராஜ்குமார் என்கிற பையன் சிறைச்சாலையில சாக்கடிச்சு இறந்து போனதா சொல்றாங்க. அதுல போலீஸுக்கு ஆதரவா பேசினாரு. இப்படி இவர் பேச்சு முரணுக்கு பின்னாக உள்ளது. அதாவது இவருக்கு வரும் தகவல்களை இவர் விசாரணை செய்வது கிடையாது, அப்படியே அடிச்சு விட்டு வர்றது. அது இப்ப மாட்டினது தான் இது ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருண் ஐபிஎஸ் அவர்கள் ஏடிஜிபியா இருக்க சட்டம் லாண்ட் ஆர்டர்ல கூடுதல் காவல்துறை தலைவராக இருக்கார். இந்த பதவிக்கு பல அதிகாரிகள் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார். எப்படியாவது அருண் ஐபிஎஸ்ஐ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணணும். அதன் அடிப்படையில் தான் சில தகவல்களை, பொய்யான தகவல்களை சவுக்கு சங்கர் வெளியிட்டுள்ளார். இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.